சமீபத்திய செய்திகள். ஸ்பெயினில் பந்தயத்தின் போது அஜித்குமார் பயங்கரமான விபத்தில் இருந்து தப்பினார். ரசிகர்கள் அவர் சிலிர்ப்பூட்டுவதற்குமாக முன்பு பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஸ்பெயினில் நடந்த போர்ஷே பந்தய நிகழ்வின் போது அஜித்குமாரின் கார் மற்றொரு பந்தய வீரர் மீது மோதியதால் கவிழ்ந்தது. நடிகர் அஜித்குமார் தனது பந்தய வாழ்க்கையின் சமீபத்திய கட்டத்தில் ஒரு மாதத்தில் ஏற்பட்ட இரண்டாவது பெரிய விபத்தில் இருந்து தப்பினார். அஜித் தற்போது தனது சொந்த அணிக்காக போர்ஷே ஸ்பிரிண்ட் சவாலில் பங்கேற்கிறார். ஸ்பெயினின் வலென்சியாவில் நடந்த தொடர் நிகழ்வின் சமீபத்திய வீடியோவில் அஜித்தின் கார் மற்றொரு பந்தய வீரரை பின்னால் இழுத்து பின்னர் சரளை கற்களில் நின்று செல்வதை காட்டுகிறது. இது ஐம்பத்து நான்கு வயதான நடிகரின் பாதுகாப்பு குறித்து அவரது ரசிகர்கள் மத்தியில் கவலையை எழுப்பியுள்ளது. மேலும் படிக்கவும். போர்ச்சுகல் பந்தயத்திற்கு முன்னதாக அவர் காயமின்றி தப்பித்த மோசமான விபத்து பற்றி அஜித்குமார் பேசுகிறார்.